கல்குவாரி, இந்த கல்குவாரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இயற்கை ஆர்வலர்கள் அதிகமாக இருக்காங்க. பட் ஏன்னா ஏனோ தெரியல, கல்குவாரிகளும் அதிகமாக இருக்கிறது. அது குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்குவாரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம். இதில் இந்த கல்குவாரிகள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா உரிமம் இல்லாத கல்குவாரிகள் நிறையா சட்டவிரோதமாக செயல்படுகிறது. இந்த கல்குவாரிகள் கொடுத்து அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்த சட்டவிரோதமாக செயல்படுகிற இந்த கல்குவாரிகள் கொடுத்து அதிகாரிகிட்ட புகார் கொடுத்தாலும் புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்லை. இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, நீங்கள் சட்டவிரோதமாக எடுக்கிற பிரச்சனை இல்லை, இவங்களை இந்த எடுத்துகிட்டு போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் அந்த வாகனத்தின் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அந்த சுற்றுவட்டார கிராமத்தில் வந்து இவங்களுடைய மாசு, அதாவது இந்த தூசிகள் எல்லாமே ஒன்று அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட உள்ளே போகிற அளவுக்கு இந்த தூசி இருந்திருக்கு. இதனால சில என்ன பண்ணுறாங்க, சில சமூக ஆர்வலர்கள் என்ன பண்ணுறாங்க, புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இது வேற வழி இல்லாமல் அவங்க என்ன மீடியாவை நாடுவாங்க. வேற வழியில் என்ன, உள்ளூரில் எதாவது நடக்குன்னா பொது வழிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவை நாடுவாங்க. அப்படி மீடியாவுக்கு பேட்டி எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அங்கே இருக்கக்கூடிய இந்த கல்குவாரி ஊழியர்களால் தாக்குதல் உள்ளாராங்க. அப்படி நிகழ்வு தான் அப்படின்னா மதுரையில் நடந்திருக்கு. ஞானசேகரன் ஒரு சமூக போராளி, அவர் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி உரிமம் இல்லாத கல்குவாரினால் எங்களுக்கு மிகப்பெரிய இடர்பாடு இருக்கு, இதை குறித்து நாங்கள் பல்வேறு புகார்கள் கொடுத்தோம், எந்த நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். பேட்டி கொடுத்தனால என்ன பண்ணுறாங்கன்னா, கல்குவாரி ஊழியர்களால் இவர் தாக்கப்பட்டிருக்கிறார். தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைய தமிழக அரசு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, திருவள்ளுவர் எல்லாவற்றிற்குமே வந்து குறள் எழுதி வைத்திருக்கிறார். ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், ஒரு மன்னனுடைய இது எப்படி இருக்க வேண்டும், அதே போல இல்லறம் மனைமாட்சி எல்லாம் எழுதியிருக்கார் இல்லையா? அப்ப ஒரு ஆட்சி எப்படி கெடும் அப்படிங்கிறதுக்கும் கூட அவர் வந்து குறள் எழுதியிருக்கிறார். அந்த ஒரு குறள் வந்து இன்னைக்கு திமுக அரசுக்கு ரொம்ப பொருந்தும். என்ன குறள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது இன்னைக்கு ரொம்பவே பொருந்தும். இன்னைக்கு பாருங்க, இந்த கல் குவாரி, மணல் குவாரி, இது அனைத்திலையுமே இன்னைக்கு சட்டவிரோதம் தான். இதை வந்து சொல்றதுக்கு இன்னைக்கு எத்தனை பேர்கள், எத்தனை ஊடகங்கள் இன்னைக்கு வந்து இதை சொல்கிறார்கள். அதெல்லாம் யாராவது ஒரு ஆள் இப்ப ஏதாவது ஒரு ரெண்டு ஊடகம் இப்ப சொல்லியாச்சு அதை பத்தி அப்படின்னு சொன்னா, ஒன்னா அந்த ஊடகத்துல பணிபுரியக்கூடிய யார் அந்த ரிப்போர்ட்டரோ அவர்கள் மேல தாக்குதல் நடத்துறது, இல்லை அப்படின்னா யார் அந்த ஊடகத்திற்கு செய்தி கொடுக்கிறார்களோ அவர்கள் மேல தாக்குதல். சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா இப்ப விஏஓ, தாசில்தார் இவர்கள் மேல எல்லாம் தாக்குதல். ஏன்னா இதெல்லாம் தடுப்பதற்காக, மணல் கொள்ளையை தடுப்பதற்காக, இது போன்ற விஷயங்களை தடுப்பதற்காக செய்தால் அவர்கள் மேல, யார் உங்களுக்கு ஒரு விஷயத்தை இடித்து கூறுகிறார்களோ, இது தவறு அப்படின்னு சொல்கிறார்களோ அவங்களை எல்லாத்தையும் அடைச்சிரு. யார் உங்களுக்கு ஜால்ரா போடுறாங்களோ அவங்களுடைய கருத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளணும். இப்ப கூட இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, தமிழகத்துல இன்னைக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகள் எல்லாம் தேவையில்லாமல் எங்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பொய்யா இருக்கு, இந்த தமிழக அரசை பார்த்து ஒரு குறை சொல்ல முடியுமா அப்படின்னு பேசுறாரு மேடையில. யாரு? நம்ம முதல்வர். சரி, இப்ப இது குறை இல்லையா? நான் கேட்கிறேன், இப்ப இது குறையா இல்லையா? உங்க ஆட்சியில குறையே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, இப்ப நடந்திருக்கிற கூடிய இந்த சம்பவம் ஒரு குறையா இல்லையா? ஒரு பிளாக் மார்க்கா இல்லையா? சரி, நீதிமன்ற வளாகத்திலேயே, நீதிமன்றத்தினுடைய வளாகத்துல வெட்டி ஒரு கொலை நடக்குது. அந்த கொலைக்கு பழிவாங்கும் விதமாக இன்னொரு கொலை அதுவும் அங்கேயே நடக்கு. அப்ப இதை பத்தி கேட்கும் பொழுது ஒரு அமைச்சர் சொல்றாரு. இந்த அமைச்சர் எப்படி இருக்கணும்? ஒரு அரசனுக்கு ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அந்த அமைச்சர் வந்து இந்த மாதிரி தப்பு நடக்கிறது, இந்த தப்பை வந்து நம்ம சரி செய்யணும்னு ஒரு அமைச்சர் ஆலோசனை தரணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் எப்படி பேசுறாரு? அதுவும் சட்டத்துறை அமைச்சரே கூட அவர் பேசுற பேச்சு என்னவா இருக்கு? அது நீதிமன்றத்துக்குள்ள நடக்கல, நீதிமன்ற வளாகத்துலதான் நடந்தது. அதனால அது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக ஆகாது. இல்லை, இது என்ன ஒரு கொடுமையா இருக்கு? நீதிமன்ற வளாகத்துல நடந்தா என்ன, நீதிமன்றத்துக்குள்ள நடந்தா என்ன, இல்ல ரோட்ல நடந்தா, எங்க நடந்தாலும் என்ன, பட்டப்பகல்ல மக்கள்கள் கூடி இருக்கக்கூடிய நேரத்துல கண்ணு முன்னாடி ஒரு கொடூரமான கொலை நடக்குது அப்படின்னா அந்த துணிவு ஒருத்தனுக்கு இருக்குன்னா உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தானே அர்த்தம். ஒரு பயம் இருந்ததுன்னா இன்னைக்கு காவல்துறை தண்டித்து விடும், நமக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும், கடுமையான நடவடிக்கை எடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தா இந்த மாதிரியான கொலை எப்படி நடக்கும்? எப்படி ஒருத்தன் ஆயுதத்தை எடுத்துட்டு நீங்க நீதிமன்ற வளாகம் வரைக்கும் வருவான்? ஆனா ஒரு சட்டத்துறை அமைச்சருடைய பேச்சை பாருங்க. சரி, இந்த மாதிரி அதுக்கடுத்து இப்படிலாம் நிறைய கொலையா நடக்கிறது, கொலை நகரமாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா, இல்ல இதெல்லாம் வந்து ஒரு பர்சனல் கொலைகள். அவ பர்சனல் கொலைங்கிறது வந்து அது அப்ப எடுத்துக்க வேண்டாமா அது கணக்குல? இப்ப யார் வேணா இப்ப எனக்கு வந்து உங்க மேல கோவம் இருக்குன்னா நான் கத்தி எடுத்துட்டு வந்து குத்துனா அப்ப அது அது குற்றம் இல்லையா? எனக்கு எல்லாம் புரியல, இவங்க என்ன அதுக்கான விளக்கத்தை கொடுக்க போறாங்க, சொல்ல வராங்க அப்படின்றது நமக்கு புரியல. அப்ப இப்படியாக ஜால்ரா போடுறது. சரி, பொங்கல் ஃபர்ஸ்ட் இந்த ஆட்சி வந்த உடனேலேருந்து ஆரம்பிச்சு நம்ம பார்த்தோம்னா கூட முதல்ல அந்த பொங்கல் பரிசு கொண்டு வந்தாங்க. அப்ப அதுலேயே ஊழல் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல வந்தா உடனே அவர் என்ன பண்ணாங்க, கொண்டு போய் ஒரு ஜெயில போட்டாங்க. உடனே அவருடைய மகன் இவர் இந்த இதெல்லாம் தாங்க முடியாம ஒரு தற்கொலையை செய்துட்டு செத்து போனார். ஆனா அதை பத்தி இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வாயே திறக்கல. இந்த குவாரி முறைகேடுகளை எடுத்துட்டா கூட மணல் கொள்ளையை தடுக்கிறதுக்காக போன விஏஓவை அவங்க ஆபீஸுக்குள்ளார தேடி வந்து வெட்டினான், ஆபீஸ்க்குள்ளாரே வெட்டினான். அப்பயும் இந்த அரசாங்கம் எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. ஒருவேளை அந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காதே, சரிதானே? இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. சரி, நாளைக்கு யாராவது இதுக்காக ஒரு வழக்கு தொடுறாங்களா, அவங்க மேலேயும் ஒரு தாக்குதல் நடத்து, பத்திரிகையாளர் போறாங்களா அவங்க கேமரா உடைச்சு போடு, இப்படித்தானே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப இந்த அரசாங்கம் இன்னைக்கு எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, சுத்தி வைத்திருக்கக்கூடிய ஜால்ரா கூட்டங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் இது என்ன தவறுகள் நடந்தாலும் கூட இது எதிர்கட்சியாக இருந்தால் இந்த மாதிரியான தவறுகள் நடந்தது எந்த அளவுக்கு கண்டித்திருப்பார்கள், எந்த அளவுக்கு பேசியிருப்பார்கள் என்பதை நம்மால பார்க்க முடியும். ஒரு ஆழ்துளை கிணறு, அதுல ஒரு பையன் அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்கள அஜாகிரதையும் கூட அதுல இருந்திருக்கிறது, அதுல அவன் விழுந்து போறான். அதுக்காக வந்து நீங்க எவ்வளவு நேரம் நீங்க அந்த டெலிகாஸ்டை ஒரு ஒரு சேனல்களும் அன்னைக்கு பண்ணாங்க, அதுக்காக எவ்வளோ இங்கே வந்து போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. இந்த மாதிரி அவனுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், தீபாவளியே கொண்டாடக்கூடாதுங்கிற லெவல் வரைக்கும் எல்லாமே எடுத்துட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இப்படி ஒரு சம்பவம். இதே இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில இன்னைக்கு அதிமுக இருந்திருந்தாலோ இல்லை வேற கட்சிகள் இருந்திருந்தாலோ இன்றைக்கு திமுக இதை எப்படி கொண்டு போய் சென்றிருக்கும்? இன்னைக்கு இந்த செய்தி வந்து விட்டது. இந்த செய்தி எப்படி எத்தனை முன்னணி ஊடகங்கள்ல இன்னைக்கு இந்த செய்தி இன்னைக்கு ஃபிளாஷ் ஆச்சு? அப்ப யாராவது இதை தட்டி கேட்டாலோ இல்லை இதற்காக வழக்கு போட்டாலோ இதை யாவது செய்தாலோ அவர்களுடைய வாயை அடைச்சிடணும். யாரெல்லாம் இவர்களுக்கு ஜால்ரா போடுகிறார்களோ அவர்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய ஆட்சி நல்ல ஆட்சி, குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி. அப்ப இதெல்லாம் குறையாக ஸ்டாலினுக்கு தெரியவில்லையா? வரிசையா நம்ம கேட்கலாம், இதெல்லாம் குறையாக தெரியவில்லையா? அப்ப நீதிமன்ற வளாகத்திலேயே நடந்த கொலை அவருக்கு வந்து குறையாக தெரியவில்லையா அப்படின்னு நம்ம வரிசையாக நம்ம கேட்கலாம். ஏன் கள்ளச்சாராயத்திற்காக இத்தனை மரணங்கள் நடந்த பிறகு எங்களுக்கு வந்து எந்த வழக்கு சரியாக நடக்கல, சிபிஐ வழக்கு தான் நடத்தணும்னு சொல்லி நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறமும் கூட நாங்கள் அதை மேலே எதிர்த்து போவோம்னு சொல்லி போனீங்களே, அது உங்களுக்கு குறையாக தெரியவில்லையா? அந்த மரணத்திற்கு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டாமா? அப்ப இது உங்களுக்கு குறையாக தெரியவில்லையா? எப்படி நீங்க அதை எதிர்த்து போறீங்க? யாரை காப்பாற்ற நீங்கள் அதை எதிர்க்கிறீர்கள்? இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா நமக்கு? அப்ப இவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனங்கள் நடந்தாலும் கூட இன்னைக்கு கண்மூடித்தனமாக இன்னைக்கு இதை எல்லாவற்றையும் மறைத்து விட்டு இன்னைக்கு அந்த நாட்டில் எல்லா பக்கங்களிலும் இந்த ரவுடிசத்தையும் மற்றதையும் வளர விட்டு கொண்டு இன்றைக்கு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இயற்கை ஆர்வலர்கள் இங்க நிறைய இருக்காங்க. அப்ப இந்த இயற்கை ஆர்வலர்கள் எங்க வந்து போராடுறாங்க? இப்ப இன்னைக்கு எதற்காக இன்னைக்கு வந்து இவர் வந்து இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறார்? ஒரு சட்டவிரோத கல்குவாரி, அந்த கல்குவாரியினால அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுகிறது. அதில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு ஒரு மீடியால போய் ஒரு விஷயத்தை சொன்னார் என்பதற்காக தாக்குதல் நடத்தியிருக்காங்களே. இப்ப நியாயத்துக்கு இந்த இயற்கை ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து இதுக்கு போராட்டம் நடத்தியிருக்கணுமா வேணாமா? உடனடியாக யார் இதை செய்தார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், இந்த கல்குவாரிகள் சீல் வைக்கப்படணும்னு நீங்க போராடி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மையான போராளிகள்னு ஏத்துக்கலாம்.
இருக்கார் எங்கள் ஊரில் சைக்கிள்லேயே போய் போராடிட்டு இருப்பார் பியூஷ் மானுஷ். இன்னொருத்தர் இருக்கார், ஏதோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எமிஷன் அது இது எல்லாத்தையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணி கட்டுரையெல்லாம் எழுதுறேன்னு கிளம்பிட்டு இருப்பார் சுந்தரராஜன். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மட்டும் சுற்றுப்புற சூழல் பாதிப்புன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருப்பார். அப்ப இதுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஒரு போராட்டம். இதை தான் சொன்னேன், ஜால்ரா போடும் கூட்டங்கள். இப்ப கூட இந்த எண்ணூர்ல நடந்த குறைகேட்பு இதுல கூட நடந்த அந்த சம்பவத்தை கூட ஏதோ நான் வந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அலற மாதிரி அழுங்கிற மாதிரியான ஒரு எதிர்ப்பை மட்டும் காமிச்சிட்டு ஒதுங்கி விட்டதையும் நாம் பார்க்கிறோம். இதே மற்ற உண்மையான திட்டங்கள் வந்த பொழுது நீங்க என்னென்ன போராட்டங்கள் நீங்க நடத்துனீங்க, என்னென்ன மாதிரியான கோஷங்களை எல்லாம் நீங்க அங்கே எழுப்புனீங்க, பார்த்துட்டு தானே இருக்கோம் நம்ம. அப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் நம்ம வைத்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஊழல், இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியான சட்டவிரோத குவாரிகள் கொள்ளை, மணல் கொள்ளை, இது எல்லாமே இன்னும் இந்த மணல் கொள்ளை வழக்கில் கூட சரியானபடி எதுவும் நடக்கவில்லைன்னு சொல்லி கோர்ட்டே கூட இப்போ திட்டுற லெவலுக்கு நீங்கள் இருக்கீங்க எல்லா விஷயங்களிலையும். சரி, எல்லாத்தையும் அதை நம்ம இன்னொன்று சொல்கிற மாதிரி ஜனநாயக நாடு அப்படிங்கிற விதத்தில் இப்போ வந்து ஒரு பக்கம் நீங்கள் வந்து இன்னைக்கு லெஜிஸ்லேச்சர் அதில் வந்து எப்படி இருக்குது, லெஜிஸ்லேச்சர் எப்படி இருக்குன்னு நமக்கே நல்லாவே தெரியும். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் பார்ட்டு, அந்த எக்ஸிக்யூட்டிவ் பார்ட்டில் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ திருநெல்வேலியில் ஐஏஎஸ் அதிகாரி நடவடிக்கை எடுத்தார், உடனே அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாங்க, எங்கேயாவது தூக்கி போட்டுற வேண்டியது. அப்போ ஒரு அதிகாரிகள் என்ன நினைப்பாங்க, எதுக்குப்பா நமக்கு பிரச்சனை, நம்ம ஏதாவது ஒரு போய் நடவடிக்கை எடுக்க போய் நம்ம எங்கேயாவது போயிட்டு கஷ்டப்படணும், இதெல்லாம் நமக்கு தேவையா, நம்ம பேசாமல் நம்ம வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, எவனாவது கையெழுத்து போட சொல்கிறானா போட்டுட்டு ஒதுங்கிடுவோம் அப்படின்னு நேர்மையாக செயல்படணும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள் கூட செயல்படாமல் போயாச்சு. அப்போ எக்ஸிக்யூட்டிவ் லெவல் அது இல்லை. அப்படி இதையெல்லாம் தாண்டி ஒருத்தன் வந்து வேலை செய்கிறான்னா அவனு மேலே தாக்குதல் நடத்திடுங்க. இப்போ விஏ கொலை பண்ணதே நம்ம பார்க்குறோம், தாக்குதல் நடத்திடு, முடிஞ்சு போச்சு. அப்போ அவன் பயந்துருவான். இப்போ எந்த விஏஓ இனிமேல் மணல் கொள்ளை தடுக்க வரப்போகிறான் சொல்லுங்கள்? நீங்கள் அலுவலகத்திலேயே புகுந்து ஒருத்தன் வெட்டினதுக்கு அப்புறமும் பெரிய நடவடிக்கை இல்லை அப்படின்னா அவன் வந்து அடுத்து ஒரு மணல் கொள்ளை தடுக்கிறதுக்கு எந்த விஏஓ போவான் சொல்லுங்கள்? எல்லாருக்கும் அவன் உயிர் முக்கியமாக தானே இருக்குது. அப்போ எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் அந்த லெவலில் இருக்குது. ஏதாவது இதுக்கு மேலே போய் ஜுடிஷியரியில் போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்ல போகணும், ஏதாவது ஒருத்தர் சாட்சி சொல்ல போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த சாட்சிகள் மிரட்டப்பட்டுருவாங்க, அவங்க பிறல் சாட்சியாக மாறிடுவாங்க. இப்போ அதுக்கு பொன்முடியோட கேஸு நம்ம ஒரு உதாரணமாக பார்க்கலாம்.
மூன்று தூண்கள் லெவல் இது. இப்போ நாலாவது தூணாக இருக்கிறது வந்து இன்னைக்கு பத்திரிகைகள். பத்திரிகைகள் கிட்ட போய் கொடுக்க போனால் அங்கேயும் இதே கொடுமை. இல்லை பத்திரிகைகள் ஒரு இப்போ இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இதுக்கு எதிரான செய்தி போடுறதே அபூர்வம். அப்படி ஏதாவது ஒரு பத்திரிகை அந்த செய்தி போட வந்ததுன்னா ஒன்று அந்த பத்திரிகையை தாக்குதல் நடத்துங்க அந்த பத்திரிகை மேலே, இல்லை அப்படின்னா அந்த பத்திரிகையில் வந்து சொல்லக்கூடியவர்களை தாக்குதல் பண்ணிடுங்க. அப்போ யார் இவ பேச வருவாங்க? சரி, இது எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்லையும் சமூக ஊடகங்கள் வாயிலாக யாராவது ரொம்ப அவுட் ஸ்போக்கனாக பேசி இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை இடித்து உரைத்தால், தவறுகளை சுட்டி காட்டினால் அவர்கள் மேலே வழக்கு போடு, அவர்களை கொண்டு போய் கைது செய்திரு. அப்போ கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இங்கே எங்கே இருக்கு? இங்கே தமிழகத்தில் எங்கேயாவது கருத்து சுதந்திரத்தை பார்க்க முடியுதா? அதில் இது எல்லாத்தையும் வாயை அடைச்சிட்டு எங்கேயாவது ஒரு குறை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் யார் வந்து குறை சொல்ல போகிறாங்க? எதுக்கு வம்பு, நீ சொன்னதுதான் சரின்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதாவது நம்ம கதைகள் புராணத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மன்னனுடைய ஆட்சி வந்து ரொம்ப கொடுமையான ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வேணா மன்னன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன்றனா ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி புரிந்தான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது, இதுதான் இது. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து இன்றைய காலகட்டத்தில் வச்சு சொல்லணும்னா ஹிட்லர் ஆட்சின்னு சொல்லலாம் சுருக்கமாக. அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்ம ஸ்ரீ டிவியில் வந்து எப்பொழுதும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம்னா இந்த ஆட்சி உடனடியாக கலைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம தொடர்ந்து வைத்திருக்க கொண்டிருக்கிற காரணம் என்னவென்றால் இதுதான்.